சூரிய கிரகணம் அப்படின்னு கிராணம் பிடிக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சூரிய கிரகணம் அப்படின்றது நடைபெற இருக்கு. அதனால அதற்கு நம்மை நாமே தற்காத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை தான் இந்த பெண்கள், அதாவது கருத்தரித்திருக்கக்கூடிய பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் யாருமே மெத்தட் தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, எல்லாமே நீங்க வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிடுங்க. பட் அன்னைக்கு சூரிய கிரகணம் நடக்கிறதுனால உணவுப் பொருட்களை இந்த விஷயங்கள்லாம் தவிர்த்துடுங்கன்ற விதிமுறைகளை சொல்லியிருக்கேன். அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிடுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். பிப்ரவரி மாதத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நிறைய சுப நிகழ்வுகள். இந்த சுப நிகழ்வுகளால நமக்கு என்னென்ன நன்மைகள், இதற்கு என்ன வழிபாடு முறைகள் இருக்கு, எப்படி எளிமையா வழிபடலாம், இதெல்லாம் பல விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எப்படி வழிபாடு பார்க்குறோமோ அதே மாதிரி வருமுன் காப்பது அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப அவசியம்தான். ஏன்னா இந்த மாசத்திலேயே தான் நமக்கு வந்து சூரிய கிரகணம் அப்படின்னு கிராணம் பிடிக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சூரிய கிரகணம் அப்படின்றது நடைபெற இருக்கு. அதனால அதற்கு நம்மை நாமே தற்காத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கிரகணத்தை பத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த பதிவின் மூலமா சூரிய கிரகணம் பிப்ரவரி மாசம் வருது அப்படின்னு சொல்லியிருக்கேன். பிப்ரவரி 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. இது வந்து மாலை வேளையில தான் வருது சூரிய கிரகணம். மாலை வேளையில நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியா 3:26 5:27 வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உச்சகால நேரம் இந்த 2 மணி நேரம் தான். அதனால இதுல குறிப்பா என்னன்னா இதை வந்து நம்மளால பார்க்க முடியாது. அண்டார்டிகா நாடுல வந்து இது தெளிவா தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அண்டார்டிகா நாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு இதனால பாதிப்புகள் இருக்குமா அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்கும். அதற்கு அவங்க என்னென்ன ப்ரிகாஷனரிஸ் பண்ணணும் அப்படியோ அது எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. இருந்தாலுமே நமக்கு பாதிப்பு கிடையாது அப்படின்னு சொன்னாலுமே இயற்கை, சூரியன், சூரிய பகவான் என்பவர் ஒருவர் தான் இல்லையா? ஒரே தலைவன், அது சூரிய பகவான். அந்த சூரிய பகவானினால நமக்கு ஒரு நாட்டுல பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அதனுடைய தாக்கம் அப்படின்றது அங்க இங்க சிதறலா வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த தாக்கத்திலிருந்தும் நம்மளை வந்து தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு பிரிகாஷனரி வழிமுறைகளை நம்ம பின்பற்றி ஆகணும். பொதுவாக கிரகணத்துக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணுவோமோ அந்த வழிமுறைகளை பின்பற்றிட்டாலே போதும், நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. அது என்ன அப்படின்றத உங்களுக்கு நினைவுபடுத்துவதற்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. ஸோ காலையிலிருந்து நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, வேலைக்கு போறவங்க எல்லாம் வேலைக்கு போகலாம். அன்னைக்கு சூரியனை நேரா கண் கொண்டு பார்க்காதீங்க யாருமே. ஆனா கர்ப்ப பெண்கள், அதாவது கருத்தரித்திருக்கக்கூடிய பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் யாருமே அன்றைக்கு வீட்டிலிருந்து வெளியில வராதீங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிக்கோங்க. ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாருமே.
தொடர்ந்து லீவ் போடாம ஆபீஸ்க்கு போங்க. அந்த ஒரு நாள் மட்டும் வந்து லீவ் எடுத்துடுங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருங்க. சூரிய கதிர்கள் உங்க மேல படாம பாத்துக்கோங்க. ஒரு பக்கத்துல அந்த பாதிப்பு ஏற்படுத்தினாலும் இந்த கதிர்வீச்சு அப்படின்றது இந்த எல்லா இடங்கள்லயுமே தானே வந்துகிட்டு இருக்கும். அதனால அந்த பாதிப்பிலிருந்து உங்களையும் உங்களுடைய அழகு குழந்தையும் தற்காத்துக் கொள்வதற்காக தான் இதை சொல்றோம். கர்ப்பிணி பெண்கள் தயவு செய்து அதுக்கு ஒரு நாளைக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் உட்பட அன்றைக்கு நகம் வெட்டுறது, முடி வெட்டுறது, இந்த மாதிரி உடலில் இருந்து ஏதேனும் ஒரு விஷயத்தை கழிக்கிறது அப்படின்ற விஷயம் அதை வந்து நீங்க செய்யவே செய்யாதீங்க. காலை கடன் இதெல்லாமே சரியா பண்ணி முடிச்சுட்டு இந்த நகம் வெட்டுறது, அழுக்கு நீக்கக்கூடியது, இந்த முடியை வெட்டுறது, இந்த மாதிரி விஷயத்த சூரிய கிரகணம் அன்னைக்கு கண்டிப்பா நீங்க செய்யவே கூடாது, செய்யாதீங்க, அதை தவிர்த்துருங்க. அதே மாதிரி சமையல், அசைவ உணவை அன்னைக்கு ஒரு நாளைக்கு தயவு செய்து தவிர்த்துருங்க. செவ்வாய்க்கிழமையாக தான் வருது. அதனால தயவு செய்து அன்றைக்கு அசைவ பிரியர்கள் அசைவ உணவை தவிர்த்துட்டு சைவ உணவை சாப்பிடுங்க. சைவ உணவே சாப்பிட்டாலும் சைவ உணவுலையுமே பூண்டு வெங்காயம் போடுவதை தவிர்த்துடுங்க. பூண்டு வெங்காயம் இல்லாத ஏதேனும் உணவுப் பொருட்களை தயார் செஞ்சு அன்றைக்கு அந்த உணவை அருந்தி கொள்ளுங்க. மாலை வேளையில தான் வருது அப்படின்றதுனால அந்த மாலை 2 மணி நேரம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அந்த கிரகணம் முடிஞ்ச உடனேயே வீடை கொஞ்சம் அப்படியே சுத்தம் பண்ணிடுங்க, மாப் பண்ணிடுங்க, வீட்டு வாசல் எல்லாம் பெருக்கி தள்ளிடுங்க. நம்மளும் வந்து குளிச்சிடலாம். மாலை வேலை அப்படிங்கிறத குளிச்சுட்டு ஒரு மாலை நேரத்துல அழகா சின்னதா ஒரு கோலம், வீட்டு வாசல்ல ஒரு கோலத்தை போட்டுருங்க. பூஜை அறையில ஒரு 6 மணிக்கு வந்து அழகா ஒரு விளக்கேத்தி வச்சு தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இது சிம்பிள் மெத்தட் தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இருப்பினும் நம்ம தற்காத்துக் கொள்வதற்கு கிரகணத்துக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த வழிமுறைகளை தான் உங்க எல்லாருக்குமே சொல்லியிருக்கோம். இந்த வழிமுறையை கண்டிப்பா பின்பற்றிடுங்க. பிப்ரவரி 17ஆம் தேதி சூரிய கிரகணம் வருது, செவ்வாய்க்கிழமை வருது. அந்த மாலை நேரத்துல 3:26ல இருந்து 5:27 மணி வரைக்கும் அந்த 2 மணி நேரம் கண்டிப்பா இந்த வழிமுறைகளை பின்பற்றி வாருங்க. அதே மாதிரி மற்ற நாடுல சூரிய கிரகணம் வந்தாலும் அங்க இருக்கக்கூடிய உயிர்களும் பாதுகாப்பா இருக்கணும்ன்றது தான் நம்மளுடைய பிரார்த்தனையாகவும் இருந்துட்டு இருக்கு. அதனால அவங்களுமே சேஃபா இருக்கட்டும், நீங்களுமே சேஃபா இருங்க. சூரிய கிரகணத்துக்கு நீங்க இவ்வளவு ப்ரிகாஷனரி எடுத்தா போதும். அண்ட் மறக்காம உணவுப் பொருட்கள் எல்லாத்துலயுமே இந்த தர்பையை வந்து வச்சிருங்க. தர்பையை வச்சு அதன் பிறகு அந்த உணவுப் பொருட்களை உட்கொண்டீங்க அப்படின்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதுல எந்த ஒரு பாதிப்பும் அந்த உணவுப் பொருட்கள் மூலமா நம்ம உடம்புக்கு வராது அப்படின்றது தான் நம்மளுடைய முன்னோர்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அறிவியல் ரீதியாகவும் அது உண்மையாகவுமே இருந்துட்டு இருக்கு. இன்னொன்னையும் நம்ம வந்து மறந்துட முடியாது. ஏன்னா அன்னைக்குதான் பிப்ரவரி 17ஆம் தேதி சூரிய கிரகணம், அன்றைக்கே அமாவாசையும் வருது. ஸோ அமாவாசைக்கு நான் உங்களுக்கு தனியான ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதற்கு என்ன மாதிரியான வழிபாடு முறைகள், அதற்கு எப்படி முன்னோர்களை நம்ம வழிபடணும் அப்படின்ற இன்னொரு பதிவும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அமாவாசைக்கு எப்பவுமே நம்ம வந்து காலையில வீட்டு வாசல் தெளிச்சு கோலம் போட மாட்டோம். ஏன்னா முன்னோர்கள் வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்றதுக்காக கோலம் போட மாட்டோம். அதனால சூரிய கிரகணம் அப்படின்றதுனால மாலை நேரத்துல உங்களை கோலம் போட சொல்லியிருக்கேன். அதை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கலாம். காலையில ஆனா நீங்க வந்து உங்க வீட்டுல முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும் அப்படின்னாலும், இல்ல நீங்க கோயிலினுடைய குளக்கரைக்கு போய் அங்க போயிட்டு நீங்க திதி கொடுத்துட்டு வரணும், இல்ல வீட்டுல வந்து உணவு வச்சு படைக்கணும் அப்படின்னாலும் அந்த விஷயங்கள் எல்லாமே நீங்க கண்டிப்பா செய்யலாம். அமாவாசையை முன்னிட்டு நீங்க அன்னைக்கு யாருக்கேனும் நீங்க உதவணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உதவலாம். உணவுப் பொருட்கள் தானம் கொடுக்கலாம். இது எல்லாமே நீங்க வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிடுங்க. பட் அன்னைக்கு சூரிய கிரகணம் நடக்கிறதுனால உணவுப் பொருட்களை இந்த விஷயங்கள்லாம் தவிர்த்துடுங்கன்ற விதிமுறைகளை சொல்லியிருக்கேன். அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிடுங்க. மறக்காம இந்த நாள்ல கோதுமை தானம் அப்படின்றது நிச்சயமா செய்யணுங்க. கோதுமை தானம் செய்யறது அப்படிங்கிறது அமாவாசை நாளுக்குரியது, அதற்கும் சிறப்பாகவும் இருக்கும். இந்த கிரகண டைம்ல நீங்க யாருக்கேனும் உணவுப் பொருட்களை தானம் செய்யும் பொழுது அந்த கோதுமையை நீங்க தானம் செய்யறது அப்படின்றது மிக சிறப்பாகவும் இருக்கும். சூரிய பகவானுக்கு உகந்த ஒரு தானியமாகவும் இது அமைஞ்சிருக்கு அப்படின்றதுனால கோதுமை தானம் அப்படின்றது இரண்டு விஷயத்திற்குமே வந்து சரிசமமான ஒரு பரிகாரமாக அமையும். அதனால அன்றைக்கு மறக்காம கோதுமையும் கோதுமை சார்ந்த உணவுப் பொருட்களையும் யாருக்கேனும் கண்டிப்பா நீங்க தானம் செய்யுங்க. ஸோ இந்த இரண்டுமே சேர்ந்து வருது. சூரிய கிரகணம் பிளஸ் அமாவாசையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த பிப்ரவரி 17 என்னென்னலாம் பண்ணணுன்ற விஷயத்த உங்களுக்கு டீட்டெயிலாக ஸ்பெஷலி வந்து சூரிய கிரகணத்துக்கு என்னென்ன பண்ணணுன்றத இந்த பதிவுல நான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். அமாவாசைக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றத ரொம்ப விளக்கமா உங்களுக்கு நான் அடுத்த பதிவுல கொடுக்குறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது, இல்லை மேற்கொண்டு இதுல நாங்கள் இந்தந்த விஷயங்கள்லாம் சேர்த்துப்போம் அப்படின்னு ஏதேனும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்திக்கோங்க. அதெல்லாம் படிக்க நானும் ஆவலா இருக்கேன், நிறைய நம்மளுடைய நேயர்களுமே ஆவலா இருக்காங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் அமைஞ்சதுன்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.